இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நம்முடைய முயற்சிகளில் அல்ல, கிறிஸ்துவின் மேல் கொண்ட நம்பிக்கையின் வெளிப்பாடு. வசனம் யோவான் ஆறு இருபத்தி ஒன்பது. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாய் இருக்கிறது என்றார். இந்த வசனம் நம்மை ஒரு ஆழமான உண்மையை உணர செய்திருப்பாங்க. நம்ம தேவனுக்கென்று எதையும் செய்ய போவதில்லை, ஆனால் தேவன் யார் என்பதையும் அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதையும் அது பிரதிபலிக்க வேண்டியது தான் நம்ம லைஃப்பில், நம்ம வாழ்க்கையில் ஒரு மையமாக வச்சுருக்கணும் பாருங்க. அப்போ அந்த நம்பிக்கையின் பிரதிபலிப்பாகிய விசுவாசம் என்பது ஒரு ஒரு பெரிய பிரச்சனையோ ஒரு போராட்டமாகவோ நம்ம சாதிக்க வேண்டிய விஷயமாவோ அல்ல. அது உண்மை தன்மையை புரிந்து கொண்டு தேவன் நமக்கு செய்து வைத்திருக்கிறதை எல்லாவற்றையும் நம்ம அறிந்திருக்கிறோம். அதுதான் நம்ம நம்ம காலிங் எப்படின்னா அவரை துதிக்கணும். அவர் நம்ம என்ன திட்டத்துக்காக நம்மளை அழைத்திருக்கிறாருன்னு சொல்லி அது நம்ம ரெஸ்ட்டில், காட்ஸ் ரெஸ்ட்டில் இருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம போய் பதட்டமாக எதுவுமே செய்ய தேவையில்லை. ரொம்ப குழம்பி இன்றைக்கே எனக்கு செய்யுங்க ஆண்டவரே, இல்லை கர்த்தர் செய்வார். நம்ம பொறுமையோடு காத்திருக்கணும். நம்ம ஆத்மா எப்படி இருக்குது? இளைப்பாறுதலோடு இருக்குதா, இல்லாட்டி பதட்டமா, இல்லாட்டி சுய முயற்சிகளாக இருக்குதா? அதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்றைக்கு தான் கர்த்தர் உங்களோட பேசுகிறாரு. அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஏன்னா நம்ம முயற்சிகளை நம்ம இருந்தால் நம்ம அந்த விசுவாசத்தில், அந்த நம்பிக்கையில் தேவன் தயவ கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம அவசரப்படக்கூடாது. நம்ம தேவன் பாதத்தில் பொறுமையாக நம்ம அமர்ந்திருக்கும் போது அவருடைய வாக்கு தத்தங்களை நினைத்து கொண்டு அதை பேசிக்கொண்டு நம்ம வாயில அறிக்கை செய்து இதயத்தில் விசுவாசித்து அதை சொல்லும் பொழுது தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். நம்ம இப்போ கேட்கறதுனால, நம்ம சொல்றதுனால இப்போ வந்து செய்ய போகிறது இல்லை. அவர் ஆல்ரெடி அவர் செய்துட்டாரு. நம்மளுக்கு மூணு விஷயம் தான் நம்ம பூமியில தேவைப்படுது. ஒன்று நல் நல்ல சுகம், தெய்வீக சுகம். ரெண்டாவது நல்ல பாதுகாப்பு இல்லையா? மூன்றாவது நம்மளோட தேவைகள் சுற்றி சுற்றி வரும் பாருங்க ஒரு மனிதனுக்கு. ஆனால் இதெல்லாம் நான் செய்து வச்சிட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம எப்படி அதை பெற்றுக்கொள்வதுன்னா, அவர் விசுவாசிப்பதன் மூலம், அவரை அறிகிறதன் மூலம் தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் இங்கே மத் யோவானில் சொல்கிறார் பாருங்க, நீங்கள் அழிந்து போகிற போஜனத்துக்கு தான் என்னை தேடுறீங்க, ஆனால் நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்து நிற்கிற போஜனத்துக்காகவே கிரியை நடப்பியுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு புரியல, கிரியைனா என்ன கிரியை நாங்கள் நடப்பிக்கணும்னு கேட்குறாங்க. அதுக்கு இயேசு தான் இந்த இருபத்தொன்பதாவது வசனம், அதுதான் இன்றைக்கு மெடிடேஷனில் பார்க்குறோம். அதுதான் அவர் சொல்கிறாரு, அனுப்பினவரே நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாக இருக்குது. அப்படின்னா கும் பிதா என்னை அனுப்பியிருக்காரு, என்னை விசுவாசிங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இன்றைக்கு நம்ம நம்ம எப்படி நம்மளுடைய விசுவாசம் இருக்குது, நம்ம தேடலில் இருக்குதா, நம்ம தேவைகள் இருக்குதா, நம்ம நான் நான் சொல்லி இருக்குதா, நம்ம விசுவாசம் எதில் இருக்குது, இல்லை நான் இப்படிலாம் செய்தாதான் கடவுள் எனக்கு கொடுப்பாருன்ற இடத்துல இருக்கிறீங்களா? அப்போ இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிறாரு, அப்படி இல்லைன்னு சொல்கிறாரு. உங்கள் சுய முயற்சினால இல்லை, கண்டிப்பாக இல்லை, நம்ம இருதயத்தை அவரை பார்க்கிறார், அவர் எண்ணங்களை பார்க்கிறார், நம்மளோட புத்தியை பார்க்கிறார், நம்ம என்ன சிந்திக்கிறோம், நம்ம இருதயத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கறா இருப்பாங்க. அவர் தான் சொல்றாரு, நீங்க தேவனுக்கு ஏற்ற கிரியை நடப்பீங்கன்னா நாம நம்ம சுய முயற்சினால் அல்ல. இந்த ஜனங்க எதுக்காக வர்றாங்க, கடவுளை எதுக்கு தேடுறாங்கன்னா சாப்பாட்டுக்காக தேடுறாங்க. அவங்க உண்மையாவே தேவன் வந்து அதுக்கு முன்னாடி வசனங்களாம் நம்ம பார்க்கும்போது, அதாவது ஐந்து அப்பம் ரெண்டு மீன் ஐயாயிரம் பேருக்கு கொடுத்ததெல்லாம் அந்த ஜனங்க அந்த அற்புதத்தை பார்த்துருக்குறாங்க. ஆனா திருப்பி தேவனை நம்ம தேடுவோம்னு அவங்க வரல. அவங்க எதுக்கு வர்றாங்கன்னா, இவர் இங்கே போனால் இவர் இவருக்கு நம்மளுக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்குமேன்னு சொல்லி வர்றாங்க. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோட இடைப்படுகிறாரு. நம்ம எதுக்காக தேடுகிறோம்? ஒரு சபைக்கு போகிறோம், கூடுகைக்கு போகிறோம்னா என்ன நோக்கத்தோட போகிறோம்? பாருங்க, நான் ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப் வச்சுருக்கேன். நான் அடிக்கடி பிள்ளைங்கள்ட்ட அதான் நான் சொல்வேன், ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகிறதுக்கு சனிக்கிழமை நீங்கள் ஆயத்தமாவுங்க. நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா நீங்கள் என்னோட என்ன பேச போகிறீங்க, என்னை ஆயத்தப்படுத்துங்கப்பா, என்னோட இடைப்படுங்கப்பா. சில காரியத்தை குறித்து நீங்கள் ரொம்ப நாள் ஆண்டவர்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பீங்க. அது சந்தேகம்னா எப்படி வரணும்னா அது புரியாமல் இருக்கிறதுலாம் வரும் பாங்க. இப்போ வேத வாசிக்கப்போ நிறைய வந்து நம்மளுக்கு புரியாமல் இருக்கும் சில காரியங்கள். அப்போ அதை மார்க் பண்ணி வச்சு நான்லாம் அப்படி தான் நான் ப்ராக்டி என்னோடய லைஃப்பில் நான் நிறைய காரியங்கள் நான் பெற்றுக்கொண்டேன் தேவன்கிட்ட. நான் என்ன கேட்குறேனோ கர்த்தருக்கு அழகாக எனக்கு பதில் கொடுப்பார். அந்த கூடுகையில் ஏதாவது ஒரு ப அஞ்சு நிமிஷம் பேசுவார், பத்து நிமிஷம் பேசுவார், எப்படினாலும் நான் என்கிட்ட பேசிடுவார். அப்போ அதுதான் நான் அனுபவிச்சதை நான் சொன்னேன் பாருங்க. அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு மீட்டிங் போனால் நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரே நீங்கள் எனக்கு என்ன மன்னாவே கொடுக்க போறீங்க. அப்போ தேவ வார்த்தைன்றது மண்ணா. அப்படி தானே நம்ம இஸ்ரேல் ஜனங்கள் பார்த்தோம். அவங்க நாற்பது வருஷம் எதை சாப்பிட்டு வந்தாங்க, இப்படி தான் ஆண்டவர் கொடுத்தா இருப்பாங்க, வானத்துலேருந்து கொடுத்தார் மன்னாவை. அப்போது இன்றைக்கு அது மோசேக்கு கொடுத்தது வந்து மோசே மூலியமா வந்தது, வானத்துலேருந்து இறங்கினா அந்த மன்னா. ஆனால் இன்றைக்கு நமக்கு யார் மன்னா? இயேசு கிறிஸ்து தான். அவருடைய வார்த்தை தான், அவருடைய வாக்குத்தத்தம் தான். பாருங்க, அவரை விசுவாசிக்கும் போது எல்லாமே ஆகுறது இல்லை. அவர் எவ்வளோ அற்புதத்தை அவர் செய்கிறார். அந்த ஜனங்க அந்த அற்புதத்தை பார்த்து கூட அதை ஏற்றுக்கொள்ளாமல், அதை நம்பாமல் சாப்பா ஒரு அழிந்து போகிற ஒரு போஜனத்துக்கு இன்றைக்கு கூட நம்ம எப்படி நம்ம தேடல் இருக்குது நமக்குன்னு சொல்லி நம்ம தேவைகளுக்காக நம்மளுடைய நமக்கு இதெல்லாம் கிடைக்கணும், எப்படியாவது இதை நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி எவ்வளோ முயற்சி செய்கிறோம் இல்லையா? ஆனால் தேவன் அப்படி எதிர்பார்க்கல நம்மளை. எப்படி எதிர்பார்க்கறாருன்னா, நம்ம உண்மையாக அவர் விசுவாசிக்கிறோமா? நான் சொல்கிறேன், எவ்வளோதான் மனுஷன் கொடுக்கணும்னு நினச்சாலும், ஒரு வேளை பெற்றுக்கொள்ளணும்னு நினச்சாலும் அது வேலை சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஆக முடியாதுங்க. அது எந்த டைரக்ஷனாலும் போகலாம். ஆனால் தேவன் ஒன்ஸ் நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா, தேவன் ஒன்ஸ் நம்மளை பாதுகாக்கணும்னு நினச்சிட்டாருன்னா, தேவன் நமக்கு சரீரத்தில் சுகம், தெய்வீக சுகம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அது யாராலையும் தடை பண்ண முடியாது. பாருங்க, அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும். அதை தேடணும் சொல்றாரு. நான் அவர் ஐஸ்வர்ய சம்மனர் பார்க்குறோம், அவர் பரிகாரின்னு பார்க்குறோம். பாரு பாருங்க எவ்வளோ அற்புதமான ஒரு தேவன் பாருங்களேன். இந்த தேவனை நம்பணும்னு தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. நம்ம கிரியையினால அல்ல, நம்ம செய் என்ன அவருக்கு செய்யணும்னு நம்ம செய்கிறதுனால அவர்கிட்ட நம்ம பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்க, நம்ம இருதயத்தை, விசுவாசத்தை, அந்த மீது வைத்த அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொள்வதுக்கு தான் நம்ம விசுவாசிக்கணும்னு சொல்றாரு பாருங்களேன். அப்போது நான் ஏதாவது செய்ய வேணும்னு சொல்லி அந்த எண்ணத்தை விட்டு விட்டு தேவன் நமக்காக ஏற்கனவே செய்ததை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழணும் பாருங்க. தானம், தர்மம், உதவி இவை என்னை அனைத்தும் நம் தேவன் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பின் நிமித்தம் வெளிப்பட வேண்டுங்க. இதை நிமித்தம் நான் பெரிய ஆளு, பெருமையும் புகழும் பேரும் வர்றதுக்காக நம்ம இதை செய்யக்கூடாது. இதனால தேவன் என்னை நேசிக்கிறாரு, அவர் சுவாபம், அவர் பிள்ளையாகிய எனக்கு அந்த சுவாபம் இருக்குது, அதனால் நான் அதை செய்கிறேன். இதுதான் தேவன் பார்க்கிறார் பாருங்களேன். அதுதான் இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு இடைப்படுகிறாரு. நம்ம தேடல், அவரை நம்ம எப்படி நம்ம தேடுகிறோம், நம்ம இருதயத்தில் நம்ம எப்படி அவரை வைத்துக்கொண்டு நம்ம வாழ்க்கையில் எப்படி செயல்முறையில் காட்டிக்கொண்டு எப்படி அவரை நம்ம தேடுகிறோம், அதுதான் அவர் கேட்குறாரு. அப்போ பாருங்க, இன்று நமக்கு அற்புதம் தேவை என்றால் நாம் எதையும் செய்ய தேவையில்லை. மாறாக கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் சிலுவையில். அதை நம்பினா போதும். அதுதாங்க கிருபை. அந்த இளைப்பாறுதலோட மகிழ்ச்சியோடு வாழலாம் பாருங்க. அவர் அவர் இருதயத்தில் இருக்கிற திட்டத்தின் போல அவர் நம்ம குறித்து ஒரு ஒரு அழைப்பு வைத்திருப்பார், ஒரு திட்டம் வைத்திருப்பார். அதை நிறைவேறதுக்காக நம்ம விட்டு கொடுக்கலாம் பாருங்க. இவ்வளோ அழகான ஒரு வசனம் பாருங்களேன். அப்போது நம்ம நம்முடைய முயற்சிகளில் அல்ல, இதெல்லாம் ஒரு நாட் ஒரு காலத்தில் நான் ப முயற்சி பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக டைம் டேபிள் போட்டுலாம் நான் வாழ்ந்துருக்கிறேன். காலையில் இதை இவ்வளோ நேரம் படிக்கணும், பைபிளை இவ்வளோ நேரம் நான் இதை வந்து துதிக்கணும், இவ்வளோ நேரம் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நாள் கூட தவறாமல், அது மிஸ் ஆயிடுச்சுன்னா எனக்கு எரிச்சல் வரும், கோவம் வரும், அப்படிலாம் நான் இருந்திருக்கிறேன். அது ஏதோ எனக்கு ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி, இதெல்லாம் செய்தாதான் நான் வந்து ஒரு கிறிஸ்தவள், இதெல்லாம் நான் செய்தாதான் நான் வந்து கடவுளுக்கு பிரியமானவள் அப்படிலாம் நான் நினச்ச நாட்கள் உண்டு. என்னையே நான் வருத்திக்கிட்ட நாட்கள் உண்டு. அப்போது வளர வளர ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வளர தான் தெரிஞ்சது, அவர் ரெஸ்ட்டுக்குள்ளே, அவர் இளைப்பாறுதலுக்குள்ளே எப்படி வாழ வேண்டும், எப்படி அவர் வழி நடத்தல், ஆவியானவர் கைடன்ஸில் எப்படி வாழ வேண்டும் நான் நிறைய புரிந்து கொண்டேன். ஆனால் அன்றைக்கு நான் விதைத்தது தவறு கிடையாது. அன்றைக்கு நான் அப்படி விதைத்ததுனால தான் ஆவியானவர் என்னை விடாமல் இன்றைக்கு வழி நடத்தி வருகிறார், சாட்சியாக வைத்திருக்கார். என் வாழ்க்கையில் நிறைய சாட்சிகள் உண்டு. ஒரு நாள் கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் சந்தேகங்கள், பயங்கள், தேக்க நிலைகள் இருந்தாலும் அவைகளை விட உம்மேல் நம்பிக்கையிலே நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. எங்கள் சுய முயற்சியை நாங்கள் நாடாமல் உம்முடைய அன்பையும் கிருபையும் எங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்த எங்களை வழி நடத்தும் ஆவியானவரே. நாங்கள் விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆ பரிசுத்த ஆவியான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே நீர் இடைப்படுவீராக, அவங்களை வழி நடத்துவீராக. அப்பா, உலகம் எங்களுக்குள் உம்மை பார்க்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.